வணக்கம். நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லையும் சுத்தி ஒரு சுவர் இருக்குன்னு நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது வெறும் ஒரு சுவர் மட்டும் இல்ல, அது ஒரு சம ஸ்மார்ட்டான ஒரு கேட், ஒரு பாதுகாவலர், நம்ம முழு ஆரோக்கியத்தையுமே கண்ட்ரோல் பண்ற ஒரு முக்கியமான விஷயம். இவ்ளோ சின்னதா இருக்கிற இந்த சவ்வு எப்படி இவ்ளோ பெரிய வேலையை செய்யுது? வாங்க, அத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
சரி, ஒரு நிமிஷம் சும்மா யோசிச்சு பாருங்களேன். உங்க உடம்புல கோடிக்கணக்கான செல்கள் இருக்கு. அதுல ஒரே ஒரு செல்லுல இருக்கிற ஒரு சின்னஞ்சிறிய கேட் உடைஞ்சு போனா என்ன ஆகும்? பெருசா என்ன ஆயிட போகுதுன்னு தானே நினைக்கிறீங்க?
பதில் கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கும். அது சிஸ்டிக் ஃபைப்ரோசிஸ் மாதிரி ஒரு ரொம்ப மோசமான நோய்க்கு காரணமா அமையலாம். அட, ஒரு சின்ன கேட் உடைஞ்சா இவ்ளோ பெரிய பிரச்சனையான ஆச்சரியமா இருக்கா? இத புரிஞ்சிக்க நாம முதல்ல அந்த உடைந்த கேட் இருக்கிற அந்த முழு சிஸ்டத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுதாங்க பிளாஸ்மா சவ்வு.
ஓகே, வாங்க கொஞ்சம் ஆழமா போலாம். விஞ்ஞானிகள் இந்த சவ்வுக்கு ஒரு செம பேர் வச்சிருக்காங்க, ஃப்ளூயிட் மொசைக் மாடல். இத கற்பனை பண்றது ரொம்ப சுலபம். ஒரு பெரிய கொழுப்பு கடல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல பெரிய பெரிய பனி பாறைகள் மிதந்து போற மாதிரி புரோட்டீன்கள் மிதந்துட்டு இருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னா, இந்த அமைப்பு ரொம்ப இறுக்கமாவும் இல்லாம அதே சமயம் ரொம்ப தளர்வாவும் இல்லாம கரெக்டான ஒரு பதத்துல இருக்கு.
இந்த கொழுப்பு கடலோட அடிப்படை யூனிட் என்ன தெரியுமா? பாஸ்போலிபிட் இரட்டை அடுக்கு. இதுல ரெண்டு பாகம் இருக்கு. ஒன்னு தண்ணிய பார்த்தா ரொம்ப பிடிக்கும்னு சொல்ற ஹைட்ரோஃபிலிக் தலைகள். இது செல்லுக்கு வெளியேயும் உள்ளேயும் இருக்கிற தண்ணீரை நோக்கி திரும்பி நிற்கும். இன்னொன்னு தண்ணிய கண்டாலே பயப்படுற ஹைட்ரோபோபிக் வால்கள். இதுங்க தண்ணிய விட்டு விலகி சவ்வோட மையத்துல போய் ஒளிஞ்சுக்கும். பாத்தீங்களா, இவ்ளோ புத்திசாலித்தனமான ஒரு சிம்பிளான அமைப்பு. இதுதான் ஒரு அருமையான தடையை உருவாக்குது.
ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். இந்த சவ்வு வெறும் கொழுப்பால மட்டுமே ஆனதில்ல. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இதோட மொத்த வெயிட்ல கிட்டத்தட்ட பாதி, அதாவது பிப்டி பர்சன்ட் புரோட்டீன்கள் தான். இந்த புரோட்டீன்கள் தான் அந்த சவ்வோட உண்மையான வேலையாட்கள். பொருட்களை உள்ளே வெளியே கொண்டு போறதுல இருந்து சிக்னல்களை பாஸ் பண்றது வரைக்கும் எல்லா வேலையும் இதுங்க தான் பாத்துக்குது.
சரி, எல்லாம் ஓகே. ஆனா இந்த புத்திசாலி பார்டரை தாண்டி எப்படி பொருட்கள் உள்ளேயும் வெளியேயும் போகுது? அதுக்கு வழி இருக்கா? முதல் வழி ரொம்பவே ஈஸி. அதுக்கு பேரு தான் பாசிவ் டிரான்ஸ்போர்ட். இதுக்கு செல்லுக்கு ஒரு துளி சக்தி கூட செலவாகாது. ஒரு பொருள் எங்க அதிகமா இருக்கோ அங்க இருந்து எங்க குறைவா இருக்கோ அந்த இடத்த நோக்கி தானா நகர்ந்து போகும். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு மலையுச்சில இருந்து ஒரு பந்தை உருட்டி விட்டா அது எப்படி தானா கீழே வருமோ அதே மாதிரி தான். ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். அப்போ யாருக்கெல்லாம் இந்த ஈஸி பாஸ் கிடைக்கும்? ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு மாதிரி குட்டி குட்டி மூலக்கூறுகள் எல்லாம் ஈஸியா சவ்வ கடந்து உள்ளேயும் வெளியும் போயிட்டு வரும். குளுக்கோஸ் மாதிரி கொஞ்சம் பெரிய ஆளுங்களுக்கு ஸ்பெஷல் கேரியர் புரோட்டீன்கள் உதவி பண்ணும். சோடியம் குளோரைடு மாதிரி அயனிகளுக்குன்னு தனியாவே சேனல்கள் இருக்கு, அது வழியா போயிட்டு வரும். ஆனா ஒருவேளை செல் ஒரு பொருளை உல்டாவா, அதாவது நீரோட்டத்துக்கு எதிரா தள்ளணும்னா என்ன பண்றது?
இங்க தான் நம்மளோட அடுத்த ஹீரோ என்ட்ரி கொடுக்கறாரு, ஆக்டிவ் டிரான்ஸ்போர்ட். இத ஒரு பவர் மூவ்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு செல்லோட எனர்ஜியை, அதாவது ஏடிபியை யூஸ் பண்ணி தான் இதை செய்ய முடியும். மலையிலிருந்து பந்தை கீழே உருட்டி விடுறது சுலபம். ஆனா கீழே இருந்து பந்த மலை உச்சிக்கு தள்ளிட்டு போறது கஷ்டம் இல்லையா? அதுக்கு சக்தி வேணும்ல. அந்த மாதிரி ஒரு வேலை தான் இது.
இந்த ஆக்டிவ் டிரான்ஸ்போர்ட்டோட உண்மையான சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா அது சோடியம் பொட்டாசியம் பம்ப் தான். நம்ம உடம்புல இருக்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பம்புகளில் இதுவும் ஒண்ணு.
இதோட வேலை என்னன்னா, ஒவ்வொரு தடவையும் மூணு சோடியம் அயனிகளை செல்லுக்கு வெளியே பம்ப் பண்ணி தள்ளும்.
அதே சமயம் ரெண்டு பொட்டாசியம் அயனிகளை செல்லுக்கு உள்ள இழுத்துக்கும். இப்போ யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு தடவையும் மூணு பாசிட்டிவ் சார்ஜ் வெளியே போகுது, ஆனா ரெண்டு பாசிட்டிவ் சார்ஜ் தான் உள்ள வருது. அப்ப என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா செல்லுக்கு வெளியே பாசிட்டிவ் சார்ஜ் அதிகமாயிடும், உள்ள நெகட்டிவ் சார்ஜ் அதிகமாயிடும். இந்த தொடர்ச்சியான பம்பிங் செல்லுக்கு உள்ளேயும் வெளியேயும் ஒரு சின்ன கரண்ட் மாதிரி ஒரு மின்சார வேறுபாட்டை உருவாக்குது. இந்த கரண்ட் தான் நம்ம நரம்புகள் சிக்னல்களை அனுப்புறதுக்கும் நம்ம தசைகள் சுருங்கி விரியறதுக்கும் ரொம்ப ரொம்ப அவசியம்.
அப்போ சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் விஷயம். பாசிவ் டிரான்ஸ்போர்ட்டுக்கு சக்தியே தேவையில்லை, அது நீரோட்டத்தோட போற மாதிரி. ஆனா ஆக்டிவ் டிரான்ஸ்போர்ட்டுக்கு சக்தி தேவை, அது நீரோட்டத்துக்கு எதிரா நீச்சல் அடிக்கிற மாதிரி.
சரி, இப்போ மறுபடியும் நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். கண்ணுக்கே தெரியாத இந்த சின்ன தடை நம்ம ஆரோக்கியத்துக்கு ஏன் இவ்ளோ முக்கியம்?
ஏன்னா இந்த கேட் சரியா வேலை செய்யாதப்ப என்ன நடக்குதுன்னு பாருங்க. சிஸ்டிக் ஃபைப்ரோசிஸ் நோயில அந்த குளோரைடு அயனிகளை வெளியே அனுப்புற சேனல் உடைஞ்சு போகுது. இதனால நுரையீரல்ல ரொம்ப அடர்த்தியான பிசுபிசுப்பான சளி உருவாகி மூச்சு விடவே கஷ்டமாகிடுது. டைப் டூ டயாபெட்டிஸ்ல செல்களால் குளுக்கோஸை உள்ளே கொண்டு வர டிரான்ஸ்போர்ட்டர்களை சவ்வுக்கு கொண்டு வர முடியல. அதனால ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகமாகுது. ஏன் உயர் ரத்த அழுத்தத்துக்கு கொடுக்கிற மருந்துகள் கூட கால்சியம் சேனல்களை பிளாக் பண்ணி ரத்த நாளங்களை ரிலாக்ஸ் பண்ணி பிரஷரை குறைக்குது. இப்போ புரியுதா இதோட முக்கியத்துவம்?
இத ஒரு ஆராய்ச்சி அறிக்கை எவ்வளோ அழகா சொல்லுது பாருங்க. மனிதனோட பிளாஸ்மா சவ்வு பயாலஜிக்கல் இன்ஜினியரிங்கோட ஒரு தலைசிறந்த படைப்பு. அது ஒரே நேரத்துல உறுதியாவும் இருக்கு, நகரும் தன்மையோடையும் இருக்கு, தன்னை கடுமையா தனிமைப்படுத்திக்கவும் செய்யுது, அதே சமயம் ரொம்ப வேகமா தகவல் தொடர்பையும் வச்சுக்குது.
ஒரு சின்ன சவ்வே எவ்ளோ பிரம்மாண்டமா இவ்ளோ அற்புதமா இருந்தா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த நொடி உங்களை உயிரோட வச்சிருக்க இன்னும் எத்தனை எத்தனையோ மைக்ரோஸ்கோபிக் அதிசயங்கள் உங்க உடம்புக்குள்ள நடந்துட்டு இருக்கும்.